சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் வரும்போது நம்ம படிப்பு, சொத்து, சுகம் இது எல்லாத்தையும் நம்ம கொண்டுட்டு வந்தோமாங்க? இல்லை. அதே மாதிரி நம்ம நாளைக்கு போய் சேரும் காலத்திலையும் நம்மளால் இங்கே இருக்கக்கூடிய படிப்பு, நம்மளுக்கான வீடு, சொத்து, சுகம் இது எல்லாத்தையும் நம்ம கொண்டுட்டு போக முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. இந்த இடைப்பட்ட காலங்களில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்ம நல்லா படிக்கணுங்க, நல்லா முன்னேறணும், வேலை கிடைக்கணும், சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆரோக்கியமாக நம்ம எல்லாத்தோட நல்லா வாழணுங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழும் வரைக்கும் அது ரொம்ப நல்லதுங்க. அதே சமயத்தில் நீங்கள் அடுத்தவன் இப்படி வாழ்கிறான், அவனுக்கு இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, அவனுக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, அவனுக்கு மட்டும் அப்படி ஈஸியாக எல்லாமே கிடைக்குதே அப்படிங்கிற பொறாமை கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அது வந்து இயற்கையும் கடவுளும் நம்மளுக்கு விதிக்கப்பட்ட விதியின்படி அது அவங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குது, அவங்க அதை நல்ல முறையில் அனுபவிக்கணும்னு இருக்குது, அது அவங்களுக்கு கிடைக்கிது. ஐயோ அது அவனுக்கு கிடைக்குதே, இவனுக்கு கிடைக்குதே, அவன் அப்படி வாழ்கிறான், இவன் இப்படி வாழ்கிறாங்கிற நே நீங்கள் நினச்சி நினச்சி நம்மளுடைய நேரத்தையும் நம்ம இழந்துட்டு நம்மளால் நல்லா வாழவும் முடியாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் அதையெல்லாம் விட்டுட்டு அந்த அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கிற நேரத்தில் நம்ம நல்ல முறையாக படித்தோ அல்லது ஒரு வேலையை செஞ்சோ அதில் வருமானம் ஈட்டி நம்மளுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் நம்ம கூட இருக்கக்கூடிய தாய் தந்தை எல்லாத்தையும் நல்ல முறையில் காப்பாற்றணும்னு நினச்சோம்னா அது ரொம்ப நல்ல விஷயங்க. அதே சமயத்தில் இந்த இருக்கக்கூடிய கொஞ்ச காலகட்டங்களில் நம்ம அடுத்தவங்களை வந்து பேசுறது, கடும் சொற்களால் திட்டுறது, கோவப்படுறது, கத்துறது, நம்ம உடம்பையும் கெடுத்து நம்மளுடைய மனசையும் நம்ம கெடுத்துக்கிட்டு அடுத்தவங்கக்கிட்டையும் நம்ம கெட்ட பேர் வாங்குறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளி உலகத்தில் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் மற்றவங்ககிட்ட தப்பாக சொல்கிறது, அதே மாதிரி அவங்க இல்லாதப்ப அவங்கள பற்றி அசிங்கமாக பேசுறது, இது எதுவுமே வேண்டாங்க. ஏன்னா யாரும் இந்த உலகத்தில் பயங்கர ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட்னு சொல்கிறதுக்கு ஆளுகளும் இல்லை, ஜீரோ பர்சன்ட் சொல்கிற மாதிரி யாரும் கெட்டவங்களும் கிடையாது. இது எல்லாமே அவங்க அவங்களுடைய சூழ்நிலையினால அவங்கவுங்க சில நேரங்களில் சில மாதிரியாக மாற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதனால நம்ம யாரையும் நம்மளுக்கு அதிகமாக அவங்கள மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு நிகழ்வையும் நம்ம செய்யாமல் இருந்தோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம ரொம்ப போய் அவங்கள தாங்கி ஐயோ தங்கமே செல்லமே நம்ம வந்து ரொம்ப அவங்களுக்காக எதுவும் பண்ணி அவங்க கூடவே நிற்காட்டியும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு அவங்களுக்கு நம்ம எந்த வகையிலையும் உபத்திரம் பண்ணாமல் ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னாலே அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறது என்னுடைய சிந்தனை. கண்டிப்பாக இதை சிந்திச்சு பாருங்கள். மிக்க நன்றி.